எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
19. வணக்கம். 19/1/2026 மாலை நேர நீர் மருத்துவ வகுப்பு. இதில் நாம் வந்து நியூட்ரான், நம்ம உடம்புல நியூட்ரான் இருக்கு. இது ரொம்ப அற்புதமான சயின்ஸ். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நூ இருக்கும். அனுப்புதலுக்கு ஒரு நூ போடுவாங்க, 2 சுழி போட்டு நூ போட்டிருப்பாங்க. இன்னொரு நூ இருக்கும், 3 சுழி நூ போட்டு சொல்லியிருப்பாங்க. இது வந்து 2 தன்மையுடைய அப்படின்னு அர்த்தம் இருக்குது, 3 தன்மையுடன் ஒரு அர்த்தம் இருக்குது. 2லேயும் நமக்கு ஆற்றல் வரும், 3லேயும் ஆற்றல் வரும். இப்போ இந்த நம்ம வந்து இப்போ வெங்கடேசன் தான் இதை உலகத்தில் முதல்ல கண்டுபிடிக்கிறார். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி உடம்பை நடுநிலைப்படுத்துகின்ற உடலாக மாற்றுகின்ற பொழுது அது ஒரு மாசத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடுமையான நோயில பாதிக்கப்படாதவங்க, கிரானிக் டிசீஸ் இல்லாதவங்க, நீண்ட கால தொற்று நோய் இல்லாதவங்க, அது ஒரு நாள்லேயே 2 நாள்லேயே 3 நாள்லேயே மாறிக்கும். அதனாலதான் உணவு கட்டுப்பாடுங்கிறது தமிழர்களுக்கே உரியது. மற்ற யாருக்கும் அந்த ஊதாரிகளுக்கு உணவு கட்டுப்பாடே இருக்காது, அது விபச்சாரிகளுக்கு உணவு கட்டுப்பாடு இருக்காது. நம்ம தமிழ் பண்பாடே என்ன சொல்லுதுன்னா உணவு. அதனாலதான் திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இழிவறிந்து உண்பான் கண் அப்படிங்கிறார். இழிவை அறிய வேண்டும்ங்கிறார். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான் கண் நோய்ங்கிறார். இழிவே அறிந்தன கேவலத்தை அறிந்து நீ உண்ண வேண்டும். கேவலத்தை அறிந்து நீ உண்டால் உனக்கு எந்த கேவலம் வராது. ஆனால் நாம் உணவை உண்ணுகின்ற பொழுது விபச்சாரிகளைப் போல ஊதாரிகளைப் போலதான் உணவை வேட்டையாடுகிறோம். அது தான் விரும்புகின்ற பழைய உணவுகளை தின்று தின்று பார்ப்பது. விபச்சாரிகள் எப்பவுமே பழைய தொழிலே செய்வார்கள். விபச்சாரிகளும் சரி, சாராய வியாபாரம் சரி, எல்லாரும் அந்த பழைய தொழிலை செய்தது மக்களை குட்டிச்சவராக்குவார்கள். இது இயற்கின்ற ஒரு தன்மை. இதுக்கு பேரு கிளாசிக்கல் நாலேஜ்னு சொல்லுவாங்க. கிளாசிக்கல் நாவே கீழறிவுன்னு அர்த்தம். சுப்பீரியர்னால்னா இந்த குவாண்டம் சயின்ஸ்னு அர்த்தம். அது சூப்பர் குவாண்டம் சயின்ஸ்ல இருக்கு. ஆர்டினரி குவாண்டம் சயின்ஸ், அப்புறம் middle quantum science, upper quantum சயின்ஸ்ல இருக்கு. குவாண்டம் சயின்ஸ்லேருந்து 3 நிலை இருக்கு. அதுலேயும் வந்து குவாண்டம் சயின்ஸ்ல வந்து லோயர் குவாண்டம் சயின்ஸ் இருக்குது, மிடில் குவாண்டம் சயின்ஸ் இருக்குது, சூப்பர் குவாண்டம் சயின்ஸ் இருக்குது. அதில் வந்து புள்ளி, சூன்யம், பூச்சியம். இந்த பூச்சியம் ஒன்றும் இல்லாத, பூச்சியம்னா வட்டம்னு அர்த்தம் இருக்குது, இன்னொரு பூச்சியம் ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் இருக்குது. பால்னு சொல்லுவாங்க, ஏதுமற்ற. இந்த பால் அப்படின்னா ஏதுமற்ற என்ற பொருள். அதுக்கப்புறம் புள்ளி, அதுக்கப்புறம் வட்டம், அப்புறம் நேர்கோடு, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம உடம்பு எப்படி இயங்குதுங்கிறது தான் கேள்வி.
அதான் அது வந்து ஜெர்மன் டாக்டருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் அதை மட்டும் சொல்லிட்டு, நீங்க நியூட்ரான், உடம்புக்கு நியூட்ரான் இருக்கு, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இருக்கு. இந்த நியூட்ரான் என்ன அதே தத்துவம் எப்படி நம்ம தண்ணியிலிருந்து ஒரு அந்த நுண், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த -64 செகண்டில் என்ன வருமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு தண்ணி போதும். இப்போ நான் கையில என்ன பண்ண பார்த்துருப்பீங்க, கையில் பார்த்தீங்கன்னா நான் 50 தடவை தொடச்சிக்கிறேன். இப்போ 50 தடவை, 100 தடவை, 1000 தடவை தொடச்சாலும் இந்த விரல சூடாகுமே தவிர ஒன்றும் ஆகாது. இந்த பாலைவன சூடு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து 300 மில்லி வோல்ட் வருது. அதாவது 30 MB 300 milli volt வருது. சரிதானே? 300 350 மில்லி வோல்ட் வருது. இதுல என்ன ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, லேசா பிடிச்சா 50 மில்லி வோல்ட் வருது, அழுத்தி பிடிச்சா 300 மில்லி வோல்ட் வருது. இல்லை எங்க போய் நிற்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா நம்ம உடம்புல கோடிக்கணக்கான நியூட்ரான் இருக்குது. என்னது? கோடிக்கணக்கில் நியூட்ரான் இருக்குது. ஒரு கிராமுக்கே ஒரு கிராம், அதாவது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை ஒரு மில்லி வாட்டர் மாலிக்குன்னு சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு கிராம்னு வச்சுக்கலாம். ஒரு கிராமுக்கு ஒரு வோல்ட்டுன்னு வச்சுட்டாலும் கூட, உதாரணத்துக்கு சும்மா ஒரு பொழுதுபோக்கு கணக்காக சொல்றேன். உங்களுக்கு எனர்ஜி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எனக்கு என்ன இந்த உணவுங்கிறது பழக்கம் வேற, எனர்ஜி என்பது வேற. அப்போ ஒரு கிராமுக்கு ஒரு வோல்ட்டுன்னு வச்சுட்டா என்னோட உடம்பு 60 கிலோ. ஒரு கிராமுக்கு ஒரு வோல்ட் வச்சுக்கலாம். என்னோட வந்து 60 கிலோன்னா அது அதை வந்து ஆயிரமா மாத்தினோம்னா 60,000 கிராம். எத்தனை கிராம்?
60,000.
60,000 கிராம் பெருக்கல் ஒரு வோல்ட்னா 60,000 வோல்ட் இருக்கிறதாக அர்த்தம். நான் ஒரு சிங்கிள் மாலிகுல்னா எத்தனை லட்சம் வோல்ட் இருக்குன்னு பாருங்க. இது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் பல்ஸ் மாதிரி தான். எப்பயுமே எலக்ட்ரானிக் நேச்சுரலாக இருக்கிற டிசியில் பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் டிசியில் பார்த்தீங்கன்னா வோல்ட் அதிகமாக இருக்கும், ஆம்பியர் குறைவாக இருக்கும். நேச்சுரலாக இயற்கையாக இருக்கிற தன்மை அதுதான். அதனால தான் நம்ம வந்து இந்த நீர் மூலக்கூறு மின்சாரம் எடுக்கிறப்போ வோல்ட்டு பார்த்தீங்கன்னா படுபடங்கு வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 500 1000 வோல்ட்டு கூட, 1000 வோல்ட்டு கூட வரலாம். ஒரு ஆம்பியர் தான் வரும். உதாரணத்துக்கு ஒரு வோல்ட்டு வந்ததுன்னா 1 milli amp, 2 milli amp, 3 milli amp. இது வந்து எலக்ட்ரானிக் பல்ஸ். இதுக்கே தாங்க முடியாது. உதாரணத்துக்கு இன்னைக்கு மின்னல் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வோல்ட் அடிக்கும். 2 லட்சம் வோல்ட் தான் இருக்கும். ஹை வோல்ட்டும்பாங்க. 2 லட்சம் வோல்ட் இருக்கும். அது வந்து -64 அடிக்கும். அதாவது 10 to the power of -64, 10 to the power of -64 அடிக்கும். அந்த வேகத்தில், அந்த குறைந்த வேகத்தில் அடிச்சதுன்னா 1 கோடி வோல்ட் அடிக்கும். 1 கோடி வோல்ட்டும் 2 மில்லி ஆம்ப் அடிக்கும். அந்த 2 ஆம்பியர், 1 கோடி வோல்ட் எங்க 2 ஆம்பியர் சேர்ந்துச்சுன்னா 2 கோடி வாட்ஸ் வரும். 2 கோடி வாட்ஸ் -64 செகண்டில் 10 to the power of -64 அடிச்சதுன்னா என்ன ஆகுது தெரியுமா? கடலே ரெண்டா பொளந்துரும். ஒரு வினாடி கடலை ரெண்டா பொளந்து அப்புறம் மறுபடியும் சேரும். அந்த அளவுக்கு வரும். இயற்கை கருணை காட்டுது நம்ம கிட்ட. பல்ஸ் மட்டும் தான் கொடுக்குது. ஏன்னா எனர்ஜிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இப்போ ஒரு கடல், இப்போ நமக்கே இவ்வளோ வோல்ட் இருந்ததுன்னா கடல் எத்தனை வோல்ட் இருக்கும் பாருங்க. அதனால தான் ஆம்பியர் நமக்கு வந்து இயற்கை எப்படி பண்ண ப்ளஸ் அதிகமாக கொடுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியல், இது ப்ளஸ் மைனஸே இல்லை, பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கைனெட்டிக் வந்து குறைவாக இருக்கும். அதுதான் இயற்கை. நாம் செக் பண்ணும் பொழுது அதுதான் வரும். நம்ம செக் பண்ணும் பொழுது பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கும், கைனெட்டிக் கம்மியாக இருக்கும். அதாவது ப்ளஸ் அதிகமாக இருக்கும், மைனஸ் குறைவாக இருக்கும். அது இயற்கையினுடைய தன்மை. அதனால தான் இப்போ நம்ம வந்து double torque anti friction வீல்னு நான் உருவாக்கியிருக்கேன். சக்ஸஸ் பண்ணிட்டேன், 80% சக்ஸஸ் பண்ணிட்டேன். அதை மாதிரி இங்கே இருக்கு பாருங்க, டபுள் டார்க் இங்கே இதுதான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா 80% சக்ஸஸ்.
சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் வந்து இந்த பார்த்த ஹால் சென்சார் எஃபெக்ட், அது வந்து பிஎல் இந்த வேர்ல்டு கிளாஸ் ஹையஸ்ட் மோட்டார், அதான் ஹை டார்க் அண்டு ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. அது விண்வெளித்துறையில வந்து பிஎல்டிசி மோட்டார் இல்லைன்னா விண்வெளித்துறையே இயங்காது. ஏன்னா இந்த பிஎல்டிசி மோட்டாருங்கிறது பிஎல்டிசி பிரஷ்லெஸ் டிசி மோட்டார்பாங்க. அது 1960ல கண்டுபிடிச்சாங்க, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அந்த நியோடைம் மேக்னெட் இருக்குதே, சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை டார்க் அண்ட் ஸ்பீடு. சென்டரில் அந்த ரோட்டாரை வந்து காந்தமாக இருக்கும். 6 போல் 8 போல் நான் வாங்கியிருக்கேன், 8 போல். அதே பார்த்தா 3 பேஸ் வேற, டீசல 3 பேஸ் எவ்வளோ டார்க்குன்னு தெரியுமா? 3 phase, single phase motor கிடையாது, 3 பேஸ் மோட்டார். ரைட்டு, சென்டரில் ரோட்டரில் வந்து நடுவில் ரோட்டர்பாங்க, சுற்றி இருக்க ஸ்டாட்டர்பாங்க. இது ரோட்டர் பூரா மேக்னெட்டு, பூரா நியோடைமியம் மேக்னெட்டு, என்டி, அப்புறம் வந்து என்டிஎஃபிம்பாங்க. அதை நியோடைமியம், ஃபெரைட்டு, அப்புறம் வந்து போரான், மூணும் சேர்ந்து ஒரு கலவை. ஆனால் அது அவ்வளோ பெரிய டார்க்கர், வலிமையாக படுபயங்கரமான வலிமையாக இருக்குது. அது கூட குறைபாடு இருக்கு பாருங்க, கேவலம். அதுக்கு ஒரு குறைபாடு இருக்குது. அது 70 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா உள்ளே ஜெர்மனுக்கார கண்டுபிடிச்ச hall effect sensor, hall effect சென்சார்னு சொல்லுவாங்க. அது ஹீட் அதிகமாகச்சுன்னா இது செத்து போயிடும். எது? அந்த ஹால் எஃபெக்ட் சென்சார். அது வந்து மேக்னெட்டிக் பல்ஸை கண்டுபிடிச்சி எவ்வளோ ஸ்பீடில் சுற்றணும், எவ்வளோ ஸ்பீடில் கரண்ட் போகணும் அப்படிங்கிறது அந்த ஹால் எஃபெக்ட் சென்சார் சொல்லுவாங்க, ஹால் சென்சார்னு சொல்லுவாங்க. அது ஜெர்மனி விஞ்ஞானி தான் கண்டுபிடிச்சாரு. மேக்னெட்ல வந்து அது வந்து ஒரு பல்ஸ் மாதிரி, அதுவும் ஒரு பல்ஸ் கொடுக்கும், ஸ்பீடு கொடுக்கும், பல்ஸ் கொடுக்கும். எந்த இடத்துல பல்ஸ் கொடுக்கணுங்கிற அந்த 360 டிகிரியில் எவ்வளோ செகண்ட்ல மாறி வர்றதுங்கிற அது காட்டி கொடுக்கும். நம்ம 3000 RPM தான் வச்சிருப்போம். அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக நகர்த்துறது வந்து இந்த ஹால் எஃபெக்ட் சென்சார், மிகப்பெரிய கண்டுபிடிப்பு ஹால் சென்சார். அது என்ன பண்ணுதுன்னா மேக்னெட் சாகறதுக்கு முன்னாடி இது செத்து போயிடும். எது? ஹால் சென்சாரே செத்து போயிடும். சென்சார் செத்து போச்சுன்னா மொத்தமாக அவுட்டு, இதுவும் ஹீட் ஆகும். அதனால ரொம்ப டஃப்பான, ஆனால் ஹைட்டா இருக்கு, அங்கே குறைபாடு இருக்கு, மிகப்பெரிய அறிவாளிகிட்ட கூட குறை இருக்கும் அப்படிங்கிறது தான். இதை முறியடிக்கணும்னா ஹால் சென்சார் இல்லாத நாம் வந்து மல்டி ஃபங்க்ஷனல் மெட்டல் ஆக்சைடு போட்டு ஃபெரைட் சேர்த்து கொண்டு வரணும், சென்டரிங்கில் கொண்டு வரணும். அதே டபுள் சென்டரிங், சிங்கிள் சென்டரிங்ல இருக்கு, அதெல்லாம் கொண்டு வந்தோம்னா அந்த இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் நான். அப்போ இந்த தடையாக இருப்பது அந்த பிஎல்டிசி மோட்டரில் பயன்படுத்தக்கூடிய நியோடைமியம் மேக்னெட் அது தடையாக இருக்கிறது. அதில் பயன்படுத்தக்கூடிய ஹால் எஃபெக்ட் சென்சார், அந்த சென்சார் வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், ஹீட் ஆச்சுன்னு சேர்த்து போயிடும். இந்த ரெண்டே எனக்கு தடையாக வந்துச்சு. அப்போ இதை முறியடிக்கணும்னா வித்தவுட் சென்சார்ல, வித்தவுட் ஹால் எஃபெக்ட் சென்சார்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து ஃப்ரீக்வன்சி அப்புறம் வந்து வோல்ட் கண்ட்ரோல்லாம் வந்துருச்சு. ஹால் சென்சார் எல்லாமே கொண்டு வந்துடலாம். ஆனால் 100 டிகிரி 150 டிகிரி தாண்டுற மாதிரி அந்த பேட்டரி அந்த மேக்னெட்டை டிசைன் பண்ணணும். அப்போ அது என்ன கேட்டுக்கணும், இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து 1200 ஸ்பீடு தொடர்ந்து ஓடிட்டே இருக்கணும். ஆனால் 3000 ஸ்பீடு தேவையில்லை. ஆனால் 3000 RPM நான் கொண்டு வந்தாலுமே 3000 RPM வைக்கணும். லோடு கொடுக்குறப்ப 1200 RPM 24 மணி நேரம் சுற்றணும். எனக்கு ஒரு ஆப்பிரிக்காவில் இருந்த கூட ஒருத்தர் கூப்பிட்டு என்கிட்ட பேசினாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலிருந்து கூப்பிட்டு பேசினாங்க. ஆப்பிரிக்காவில் தொழில் புரியிற மெக்கானிக்கல் இன்ஜினியர்னு நினைக்கிறேன். அவர் ஏதோ விடுமுறைக்கு வந்திருக்காரு இங்கே. 2 நாளைக்கு முன்னே பேசினாரு. உங்கள் வீடியோ பார்த்தாங்க, எங்கள் ஆப்பிரிக்காவில் வந்து அதை செய்யணும்னாங்க. ஐயா 80% தான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன், அது யார் செஞ்சாலும் ஓடிடும். அதனால் ஆனால் ஒரு 12 நிமிஷம் தான் ஓடும். ஆனால் அதுக்கு மாற்றாக நான் வந்து பிஎல்டிசி மோட்டர் கண்டுபிடிச்சவங்க உலகத்துக்கு பிரச்சனை தீரும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல எனக்கு சாம்பிள் செஞ்சு கொடுக்கணும். முதல்ல செராமிக் செய்ய, முதல்ல ஆர்வக்கோளாறுல பேசுறது என்பது வேற. நீங்கள் அந்த செராமிக் செய்ய, நீங்கள் பிஎல்டிசி மோட்டார் வச்சு செஞ்சீங்கன்னா 12 நிமிஷம் ஓட்டி காமிச்சாலும் சக்ஸஸ். 100 தடவை பண்ணாலும் அந்த 12 நிமிஷம் தான் வரும். நான் 100 முறை செக் பண்ணிட்டு தான் 11 நிமிஷத்துக்கு மேலே ஓட்ட முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு நான் வீடியோவே 100 வீடியோ இருக்குது இதுலையே. அப்புறம் அவர்கிட்ட பேசினேன், இந்த செராமிக்கு வந்து நான் புதுசாக டிசைன் பண்ணணும். அந்த புதுசாக டிசைன் பண்ணி தான் அது ஒரு கண்டுபிடிச்சிடணும். அந்த செராமிக்கோட வடிவம் தான் இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மல்டி ஃபங்க்ஷனல் செராமிக்னு சொல்லுவாங்க. மல்டி ஃபங்க்ஷனல் இது சாண்ட்விச் மெத்தட்னு சொல்லுவாங்க. சாண்ட்விச்னா நடுவில் வந்து செராமிக் இருக்கும், மேலே வந்து சில்வர், அதாவது சில்வர் கோட்டடு சில்வர், இது எலக்ட்ரிசிட்டி வந்து அறுவடை பண்ணும். இதை வந்து செல்ஃப் அயனைசேஷன். இது ஏற்கனவே 2016 NPL scientist Jyothisha அவங்க வந்து டிசைன் பண்ணாங்க. அற்புதமானது. அது மெக்னீசியம் ஃபெரைட், அதை அப்புறம் வந்து லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட்டை வச்சு பண்ணாங்க. சாண்ட்விச் மெத்தடு இது சென்டரில் இருக்கும். எப்படி ரெண்டு சப்பாத்திக்கு நடுவில் பன்னுக்கு நடுவில் ஒரு பொருள் வைக்கிற மாதிரி இந்த செராமிக் வந்து சென்டரில் இருக்கும். மேலே வந்து silver plate, silver mesh plate, பாத்திரத்தில் வந்து ஜிங்க் பிளேட்டு, ரெண்டுமே ஹை எஃபிஷியன்சி உடையது. மைனஸ் வந்து ஜிங்க் பிளேட்டாக இருக்கும், ப்ளஸ் வந்து சில்வர், அதை ஏஜி சில்வர் மெஷ்ஷாக இருக்கும். பயங்கரமாக வேலை செய்யும். 3 நடக்கும், ஹைட்ரேனியம் கிடைக்கும், ஹைட்ராக்சைடு கிடைக்கும், எலக்ட்ரிசிட்டி சப்ளிமெண்ட்ரியாக வருது, இலவசமாக மின்சாரம் வரும். ஏன்னா ஒரு பொருள் ஒரு அணுவை சேர்க்கும் பொழுதோ அணுவை பிளக்கும் பொழுதோ எலக்ட்ரிசிட்டி சும்மா வரும், அதை அறுவடை பண்ணிக்கிறாங்க. இலவசமாக மின்சாரம் வந்துடுது, இலவசமாக ஹைட்ரேனியம் சாதாரணமாக நடக்குது. அப்போதான் குவாண்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஏனோ இதை புரிஞ்சிக்கல தெரியுது. அதாவது இந்த எப்படி ஸ்பேஸ் வேலை செய்யுதுன்னு அவங்க தெரிஞ்சிக்கல. நிச்சயமா அவங்க வந்து இந்த இப்போ நான் வந்து அதே நான் அவங்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நான் சொந்த ஆராய்ச்சி பண்றவன். வெங்கடேசன் தான் எனக்கு பேசிக். வெங்கடேசனுடைய கருத்தை ஆராய்ச்சி பண்றதுனால நான் தனியாக சிந்திக்கிறவன். நான் அந்த மாதிரி இந்த யாரையும் ஆனால் அவங்க ஆராய்ச்சியில எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருந்தது. அவங்க ஆராய்ச்சியெல்லாம் எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருந்தது. அதான் விஷயமே. இப்போ அப்போ என்ன, அப்போ அவங்க அந்த ஆப்பிரிக்கா தமிழ்நாட்டிலேருந்து போகிறவர் தான். நான் சொன்னேன், இந்த மாற்று multi functional magnetic ferrite ceramic கண்டுபிடிக்காம அதை செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் ஓட்டி பாருங்க, 80% வரும். நீங்கள் ஆப்பிரிக்க நாடுகள் தாராளம் உதவி செய்யலாம். ஆனால் இது நீங்கள் டிசைன், அது பணம் எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறாங்க. பணத்தை பற்றியில இல்லை, முதல்ல செராமிக் டிசைன் பண்ணணும். இந்த மாதிரி செராமிக் வரணும். இந்த மாதிரி இது இது வந்து லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட், இது வந்து ஜோதிஷா கண்டுபிடிச்சது. மிகப்பெரிய விஞ்ஞானி. பெண்களுக்கு கூரிய அறிவு இருக்குங்கிறது சரியா போச்சு. என்பிஎல் விஞ்ஞானி 2016 கட்டுமே அவங்களுக்குலாம் வந்து நோபல் பாரத ரத்னா பட்டமே கொடுத்துருக்கணும், ஏன் கொடுக்கலன்னு தெரியல. ஆனால் அவங்க நோபல் பிரைஸுக்கே பரிந்துரைச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு இது புரியல. இப்போ நான் சொல்றது அவங்களுக்கு புரியல. அவங்க அவ்வளோ பெரிய விஞ்ஞானிகள். இது வந்து குவாண்டம் பல்ஸ் கீழே வருதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த செராமிக் வச்சா அந்த இந்த பல்ஸை புரிந்து கொள்ள முடியாது தெரியும். இயற்கையாகவே எதுவும் இல்லை, எந்த தடையும் இல்லாமல் வெறும் தண்ணியும் செம்பு கம்பியும் அலுமினிய கம்பியும் வச்சு அவங்க அலுமினியம் பயன்படுத்தலன்னு நினைக்கிறேன், அலுமினியம் பயன்படுத்தலன்னு நினைக்கிறேன். நிறைய அலுமினியத்துக்கு இந்த போரோ சீட்டு எஃபெக்ட் இருக்கு. ஆனால் அவங்க பண்றது அது ரொம்ப அட்வான்ஸ் சைடு. தண்ணியே படந்துட்டாங்க, குழக்கிறதே இல்லை. அந்த போரோசிட்டி வைக்கிறப்ப தண்ணி தானாக படந்துருது. மின்சாரம் எடுத்துட்டாங்க. இப்போ அதை ஏதோ டெவலப் பண்றதாக கேள்விப்பட்டேன். ஆனால் இன்னும் சாதாரண கிராமத்துக்கு போய் சேரணும். கிராமத்துக்கு போய் சேரலைன்னா அது தண்டம் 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 தண்டம். இப்போ நான் வந்து கிராமத்துக்கு போற மாதிரி செய்யறேன். ஆனால் என்னுடைய யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே கிளாசிக்கலுக்கு வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இது அப்படியே எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு நான் வந்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு கொடுத்துருக்கேன். இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு அந்த கிளாசிக்கல் இருக்கிற வரைக்கும் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் டிஓடியும் விஞ்ஞானத்தை முன்னேற முடியாது. அவங்ககிட்ட இந்த புத்தகத்தை கொடுத்து இவங்க இன்னும் 15 20 வருஷம் ஆச்சு புத்தகத்தை கொடுத்து, 15 வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த புத்தகத்தை படிக்காமே வச்சிருக்கிறாங்க. இப்போ எப்படி இவங்கள தேருவாங்கிறீங்க? குறிப்பா மயில்சாமி அண்ணாதுரை 3 தடவை சந்திச்சு 3 தடவை புத்தகம் கொடுத்துருக்காங்க. அவங்கள படிச்சு நேரம் அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க. அந்த தைரியம் பத்தாது. சம்பளம் வாங்கிகளுக்கு எப்பவுமே ஒருத்தர் அரசாங்கத்திலிருந்து சம்பளம் வாங்கிட்டானே அவர் தண்ட கடன் அர்த்தம். ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட்டா இருக்கணும். இவங்க சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் சம்பளம் வாங்குற தவிர எந்த அறிவும் இருக்க பணக்காரன் ஆவாங்க, ஒரு நாளும் அறிவாளி ஆக முடியாது. திருவள்ளுவர் வந்து அறிவாளி தான் சொல்றாரு, அறிவு தான் சொத்துங்கிறாரு. இவன் பணம் தான் சொத்து, பதவி தான் சொத்து நினைச்சிட்டு இருக்கிறான். அதுதான் அந்த கிளாசிக்கல் இருக்கிற கேவலத்தன்மை. அது பிசாசினால் உற்பத்தி பண்ணக்கூடியதுதான். சொகுசு பேர்களையும். அதனாலதான் இந்த உடம்பை வந்து நம்ம உடம்பை சுத்தப்படுத்துகின்ற பொழுது ஏன் உண்டி சுருங்கின்னு உபாயம் பரவல, அது என்ன அவருக்கு பெரிய வருத்தம்னு கேட்டீங்கன்னா, உண்டி சுருங்கினா அது சாதாரண விஷயம் இல்லை, மனம் ஒத்துக்கொள்ள வேண்டும், ப்ரூஃப் பண்ணணும். நீங்க உண்டி சுருங்கினா ஆரோக்கியம் வரணும். அதாவது உடல் பலத்தை காட்டி, வெள்ளைக்காரன் போற உடல் பலத்தை காட்டிட்டு இருப்பான். அவன் பண்றது போற சிகரெட்டு. எந்த வெள்ளைக்காரன் சிகரெட் குடிக்காம இருக்கானா? ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் சிகரெட் குடிக்கிறவங்க தான். இந்த தமிழ்நாட்டில் எப்படி சாராயம் குடிக்க, இந்த பெண்களே சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு பேர் நிறைய இந்த கீழ் புத்தி இருக்கவங்க சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நினைச்சு நான் 12 மணிக்கு சாராயம் குடிக்கிறது, 12 மணிக்கு இறைச்சியை வறுத்து திங்கிறது. எத்தனை மணிக்கு?
12 மணிக்கு நடு ராத்திரியில.
12 மணிக்கு சாராயம் ஐயா, 12 மணிக்கு சாராயம் தின்னா என்ன ஆகும்? 12 மணிக்கு இறைச்சி தின்னா என்ன ஆகும்? ஏதாவது அறிவு. இந்த தமிழ்நாடு நாசமா போய் 2000 வருஷம், 2000 வருஷம் ஆச்சு. தமிழ்நாடு நாசமா போச்சுன்னா அது உலகமே நாசமா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவ்வளோ பெரிய பண்பாடு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அணியல்ல ஆன்ற பிறங்கிறார். தலையில பூ சூடிட்டாவே அந்த பெண்ணை திரும்பி பார்க்க கூடாதுங்கிறார். அப்படியே நடக்குது நாசமா போக. தலையில பூ சூடிட்டாவே அந்த பொம்பளையில தான் வேடிக்கை பார்க்கற மாதிரி இருக்குது இந்த நாசமா போ. அதுக்கு தகுந்த மாதிரி நடிகைகளும் கூத்தாடிகளும் எல்லாம் வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அதனால இதுல இருந்து தப்பிச்சு போற தவிர வேற வழி இல்லை. இது நின்று தமிழ்நாட்டை திருத்த முடியாது. இது 2000 ஆண்டு தவறு அடிப்படை செய்யணும். 2000 ஆண்டு தவறுங்க. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளோட தவறு கிடையாது. அதுக்கு அந்த தவறை அதிகப்படுத்துற மாதிரி தான் மத்திய அரசாங்கம் நடந்துக்குது. என்னதான் தமிழர்கள் கண்டுபிடித்தாலும் மத்திய அரசாங்கம் முழுக்க முழுக்க மதவெளியா இருக்குது. மதவெளிப்பட்ட அரசாங்கம் இருக்கு. ரொம்ப உலகத்துல கொடுமையானது. எவன் ஒரு மதவெளி சிந்தத்தில் மதம் என்பது ஒரு கொடூரமான, அது ஈவு இறக்கம் இல்லாதது. கடவுளுக்காகத்தான் வாழ்வதை தவிர தனக்காக வாழ்றது இல்லை. அது வந்து மதத்தை வைத்துக்கொண்டு மனிதனை ஒழுங்குபடுத்த நிற்குது. ஆனால் தமிழ் மட்டும் மொழியை வைத்து பண்பாட்டை செலுத்திக் கொள்ளுது. அதாவது அது வந்து ரிலீஜியஸ் டிசைன் பண்ணுது, இங்க லாங்குவேஜ் டிசைன் பண்ணுது. அதுதான் தமிழுக்கும் மற்ற மொழிக்குள்ள வித்தியாசம். மற்ற எல்லா மொழிகளும் மதத்தை அடிப்படையாக கொண்டது, தமிழ் மட்டும் பண்பாட்டை அடிப்படையாக கொண்டது. புரியுதா?
புரியுதுங்கய்யா.
தமிழ் பண்பாட்டை அடிப்படையாக கொண்ட, அதுதான் திருவள்ளுவர் வந்து பண்புடையார்னு ஒரு தலைப்பு எழுதியிருக்காருங்க. சாதாரண விஷயம் இல்ல. ஒழுக்கம்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்லிட்டே வருவார். எங்கேயும் ஒழுக்கத்தை சொல்லவே மாட்டார். ஒழுக்கம் விடுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்பார். அப்படி சொல்லிட்டே வந்து கீழே பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, கீழே வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது 14வது தலைப்புல என்ன சொல்லியிருப்பாரு? ஒழுக்கம் 14வது தலை 13 14 பாத்திரம். அதை சொல்றாருன்னா, உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் என்பார். அதாவது 14வது ஒழுக்கமுடைமை. அதாவது குட் டெக்கோரம், டெக்கோரம், டெக்கோரம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். குட் டெக்கோரம். இந்த டுகு அந்த 14வது பாத்தீங்கன்னா பண்புடையாரை சார்ந்து வாழவுன்னு எழுதுறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீ படிச்சிருந்தாலும், அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாருங்கிறார். நிறைய படிச்சிருந்தாலும் உலகத்தோட ஒத்து போகணுங்கிறார். எந்த உலகத்தோடு ஒத்து போவீங்க? ஒழுக்கத்துக்கு விளக்க சொல்லவே இல்லை. ஒழுக்கத்தை பத்தி சிறப்பு சொல்றாரு தவிர ஒழுக்கம்னா என்னன்னு சொல்றாரு. இப்ப ஒழுக்கம் பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்புறம் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் மஃதே துணை. ஒழுக்கத்துக்கான டெஃபினேஷன் சொல்லவே இல்லை. என்னது?
ஒழுக்கத்துக்கான டெஃபனிஷன் சொல்லல.
சொல்லாம கீழேன்னு சொல்றாரு தெரியுமா? நீ நிறைய படிச்சிருந்தாலும் உலகத்தோட ஒத்து போகணுங்கிறாரு. நான் கேட்கறேன், நிறைய நான் படிச்சிருக்கிறேன், எந்த உலகத்தோட ஒத்து போறது? சாராயம் குடிக்கிற வெள்ளைக்காரனுடைய சாராயத்தும் விபச்சாரத்தையும் அனுமதிக்கிற வெள்ளைக்காரன் ஒத்து போறதா? இல்ல அதை பழகி போன அவனுக்கு முன்னாடி இங்க பழகிட்டோம். வெள்ளைக்காரன் இப்ப வந்து சாராயத்தை பத்தி பேசுறான், விபச்சாரத்தை பேசுறான். நம்ம எப்போதும் விபச்சாரத்துல விபச்சாரம் போறது தொழிலா வச்சிருந்தோம். மருநாடு நாகரத்துல விபச்சாரம் போற ஒரு தொழிலா வச்சிருந்தாங்க. என்னது
ஒரு தொழிலாவே இருந்திருக்கு.
இது? எப்படி அவமானம் பாருங்க. அங்கதான் சாராயம் எங்க மருந்து நிலம் வருது அங்க சாராயம் பெருகிறோம். சோறு எங்க, அரிசி எங்க நிறைய அரிசியே விஷம், அரிசியே சாராயம் தான். அது ரைஸ் பீர்னு கண்டுபிடிச்சானுங்க. ரைஸ் பீர். நீங்க பழைய சோத்தை தண்ணி ஊற வச்சுட்டீங்கன்னா அது புளிச்சு போச்சுன்னா சாராயமா மாறும். இதை ரைஸ் பீர்னு பேரு. இப்ப ஓட்ஸ் பீரு, ரை பீரு, வெட்டு பீர்னு கொண்டு வரான் பாரு, அமெரிக்காக்காரன்னு செய்யறானுங்க. 1000 ரூபாய் கூட அங்க பீர் குடிக்கிறது, அங்க தண்ணியே குடிக்க மாட்டானுங்க, பீர் தான் குடிப்பானுங்க. நாற்றம் பிடித்தே தான் சாப்பிடுவானுங்க. அவனுங்களுக்கு என்ன அறிவு இருக்க போகுது? நமக்கு வந்து நீர் மருத்துவம், நாமளே சாராயத்தை குடிச்சிட்டு இருக்கோம். நாம 2000 ஆண்டுக்கு முன்னாடி சாராயத்துக்கு அடிமை. கல்லு உண்ணாண்மை 2000 ஆண்டுக்கு முன்னாடி கல்லு உண்ணாண்மை வந்துருச்சு. கல்லு உண்ணாண்மை எப்ப வந்ததுங்க? 2000 வருஷம் வெள்ளைக்காரன் சொல்றதுக்கு முன்ன. வெள்ளைக்காரன் இப்ப வந்து 1600 700 300 வருஷம் 400 வருஷம் முன்னாடி வந்தான். நாம 2000 வருஷமா சாராயத்துக்கு அடிமை. என்ன பண்ணி தொலைகிறது? அப்பதான் 2000 வருஷம் முன்னாடி அப்ப அந்த தமிழர் பண்பாடு சிதைந்து போகிறது என்பதற்காக அப்பவே எழுதினார், கல்லுண்ணாண்மை எழுதினார். கொடுமை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப ஒழுக்கம் உடைமை என்பது வேறு, பண்புடைமை என்பது வேறு. நீங்க பாத்தீங்கன்னா பண்புடைமைன்னு தனி அதிகாரம் இருக்குது. அப்ப அந்த பண்புடையார் பட்டு உண்டு உலகம் அகுதிலே அங்கு பண்புற்ற உலகம் அகுதென்றே மண்புக்கு மாய்வது மண்ணுங்கிறாரு. நீங்க அந்த பண்புடையார் சார்ந்து வாழ வேண்டும். இல்லை என்னால் பூமி எப்படி கீழிருந்து மேல போய் நிழலுக்கு வந்து சாக போறீங்களோ அப்படி சாகிறது உறுதிதான்ட்டாரு. அதுக்கு ஒன்னே ஒண்ணு, பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி பெருங்குடலை சுத்தம் பண்ணி ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய அந்த சளி குறைந்த உணவும் வெங்கடேசன் கண்டுபிடித்த நீர் உணவு முறை திருவள்ளுவர் பரிந்துரைக்கிறார். திருவள்ளுவர் கண்டுபிடிச்சதல்ல, திருவள்ளுவர் பரிந்துரைக்கிறார். அந்த நீர் உணவு முறை பண்ணோம்னா மரணத்தை தள்ளி வைக்கலாம்ங்கிறதான். மரணத்தை தள்ளி வைப்பது இயற்கையில தான் இருக்கு, அது குவாண்டம்ல தான் வரும். சூப்பர் குவாண்டம் மரணத்தை தள்ளுறது, நோயை நீ தள்ளிட்டு போனாவே அது சுப்பீரியர் நாலேஜின் பேரு. குவாண்டம் நாலேஜ் இல்ல, சூப்பர் குவாண்டம் குவாண்டம் நாலேஜின் பேரு. சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் இவ்வளவு மலிவா நாம வச்சிருக்கிறோம். ஆரோக்கியம் என்பது மிக மிக மலிவு. அது 100 கோடி செலவு பண்ணில வரப்போறது இல்லை. அப்படி பார்த்தா ஜெயலலிதா வந்து 10 கோடி ரூபாய் செலவு பண்ண இட்லி திங்கிறதுக்கு மட்டும் 1 கோடி செலவு எழுதி வச்சிருக்கான். இந்த மாதிரி ஒரு குருட்டு முண்டை இட்லிக்கு எங்க 1 கோடி ரூபாய் இட்லி திங்க முடியும்? 70 நாளைக்கு ஐயா, 70 நாளுக்குள்ள 1 கோடி ரூபாய்க்கு இட்லி தின்றான்னு சொன்னானே, இதை விட ஒரு கேவலமான கணக்கு எங்க இருக்க முடியும்? எப்படியே 1 கோடி ரூபாய்க்கு இட்லி திங்க முடியும்? இட்லி தின்னுதான் 1 கோடிங்கிறான். எவன் ஆட்டையை போட்டான்னு தெரிய மாட்டாது. அப்படியே ஒரே அமுக்கு.
இவன் சாவை கண்டுபிடிக்க என்ன, அவ செத்து சுடுகாடாயி என்னமாயி போச்சு. அவளை கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறேன்? அவ செத்தா என்ன, போனா என்ன? ஒழுக்கமற்ற ஒரு பெண். இந்தியாவிலேயே உச்சநீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் தப்பிக்கிறாங்க, அத்தனை பேரும் ஐயக்கப்படதான். எப்ப வெள்ளைக்காரனுடைய அந்த கட்சி சார்பு அரசியல் வச்சீங்களோ, கட்சி சார்பு அரசியல் என்னைக்கு இந்த தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள வந்துச்சோ அப்பவே ஒழுக்கம் போயிடுது. அது வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது. அப்ப அதை வச்சுக்கிட்டு கோமாளிகளும் குடிகாரங்க இந்த நாட்டை ஆள முடியும். அது அது வந்து அப்போ வந்தாச்சு. அந்த போதை கலாச்சாரம் எப்போ வந்துருச்சு. அதனாலதான் தமிழ் குடி இவ்வளவு நாசமா போச்சு. அப்ப அதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்ம இதை செஞ்சாக வேணும். இப்ப வந்து மக்களுக்கு மலிவான மின்சாரத்தை கொடுக்கணுமே, அதை தான் டபுள் டார்க் மிஷின் செய்யணுங்கிற. டபுள் டார்க் மிஷின் செய்யணும்னா அது மிகப்பெரிய லேப் வேணும். முதல்ல செராமிக்கை கண்டுபிடிக்கணும். செராமிக் டிசைன் பண்ணியாச்சு. அதை வந்து சிண்டரிங் பண்ணணும். சிண்டரிங் பண்ணி 1000 டிகிரியில் எப்படி வேலை செய்யணும்னு பார்த்து, அது எப்படி பவர்னு பார்த்து, அது மேக்னெட்டாக பார்த்து, அது முதல்ல மேக்னெட்டாகவும் பண்ணலாம், செராமிக்காக பண்ண நிறைய வேலை இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்து ஒரு 2 மாசம் 3 மாசம் கடுமையாக சிந்திக்கணும். அது முழுமையாக ஒரு வந்து சென்ட்ரல் ரிசர்ச் சென்டர் நமக்கு வேணும். அது குறிப்பாக அட்வான்ஸ் மெட்டீரியல் சயின்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம செக்ரி தான் செய்யும். செக்ரி அட்வான்ஸ் மெட்டீரியல் சயின்ஸ் இருக்குது. 32 டிபார்ட்மெண்ட் இருக்கு. மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட், 1000 ஆக்கரால் இருக்குது. அப்பா அப்பா சாதாரண செக்ரி சாதாரண அமைப்பு இல்லை. ஆனால் அங்கேயும் கிளாசிக்கல் பிசிக்ஸ் தான் இருக்குது தவிர குவாண்டம் பிசிக்ஸ் அங்கே கிடையாது. இந்தியாவில் குவாண்டம் பிசிக்ஸே கிடையாது, நாசமா போச்சு. குவாண்டம் பிசிக்ஸ்னால ஒரு ப்ரூஃப் பண்ணலாமே தவிர அது சோத்துக்கு ஆகாது. இயேசுநாதர் சொன்ன மாதிரி மீன் பிடிக்கிறது கூட ஆகாது. அது மீனை கொடுக்காதே மீன் பிடிக்க கற்றுக் கொடுனார் அவரு. இயேசுநாதர் குவாண்டம் பிசிக்ஸ்ல சிந்திக்கிறவர். இவங்க கிளாசிக்கல் கொண்டிருக்கானுங்க. நான் போய் பார்த்தேங்க, குவாண்டம் சயின்ஸே அந்த செக்ரியில கிடையாது. காரைக்குடி எவ்வளவு பெரிய கல்லூரி தெரியுங்களா? எவ்வளவு பெரிய அழகப்பா செட்டியார்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த நடத்தை, அழகப்பா செட்டியார்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த இடத்தவே கொடுத்தார். காரைக்குடி அழகப்பா அவ்வளோ பெரிய இடம். அதில் அப்பவே அவ்வளோ பல அப்பவே வந்து எத்தனையோ லட்சம் கொடுத்துருக்காரு. 15 லட்சம் 100 வெள்ளைக்காரன் காலத்துல, அதாவது நேரு காலத்துல 15 லட்சம் வந்து 1500 கோடி, பல்லாயிரம் கோடி மதிப்புடையது. இந்த செக்ரி மத்திய அரசாங்கத்துக்கு அப்புறம் அப்படியே கொடுத்துட்டாரு. அது நம்ம நாட்டு மக்கள் அறிவாளியாக மாற வேண்டும் என்பதற்காக 1000 ஏக்கராவும் 15 லட்சம் பணம் கொடுக்கறதுன்னு நினைச்சு பார்க்க முடியாது. கற்பனையே ஒரு அமெரிக்க அரசாங்கம் கூட இது செய்ய முடியாது. அமெரிக்க அரசாங்கம் கூட
செய்ய முடியாது.
அதே மாதிரி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதுவும் அப்படித்தான்.
அண்ணாமலை.
இல்லை என்ன சாதாரணங்க தமிழ் அந்த எப்படியாவது மக்கள் அறிவாளி ஆக வேண்டும் என்பதற்காக அந்த வள்ளல்கள் தன் பணத்தை கொடுத்தாங்களே, நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதே மாதிரி பென்னி குயிக், இங்கிலாந்திலிருந்து வந்த பென்னிக்கு மக்கள் தண்ணீருக்காக சிரமப்படக்கூடாங்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு பணம் மாட்டேன்றது. இங்கிலாந்து அரசாங்கம் பணம் இல்லைன்றுச்சு. தன் சொந்த சொத்தை வித்துட்டு வந்து இப்ப நேற்று அவருடைய நினைவு நாள், கரெக்டா பொங்கல் நாள் வந்தா பென்னி குயிக் தான்.
ஆமாங்க.
இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. வெள்ளைக்காரனுடைய கொடுங்கோல் ஆட்சியா இருந்தாலும் கூட அறிவாளிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை செஞ்சிருக்காங்க. சில அறிவாளிகள் வந்து அதெல்லாம் நான் மறுக்க முடியாது. அதுதான் என்னென்று கொண்டார்க்கும் உய்வண்டாம் உய்வெளி செய் நன்றி மகற்கு. சரி, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. ஆகையினால நீங்க அதை செஞ்சுட்டே வரல. அல்ல உங்களுக்கு தைரியம் வந்துருச்சு, மூஞ்சி நல்லா வடிச்சிருச்சு.
அது இந்த பச்சை பச்சையா பச்சை பச்சையா பச்சை பச்சையா பச்சை பச்சையா போயிடுச்சுனாவே அநேகமா ஒரு 30 நாள்ல இன்னைக்கு எப்படி கொஞ்சம் தைரியமா இருக்குது, அதே தான் அவ்வளவு.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை ரெண்டாவது நாளா போதும், ரொம்ப நாள் நீட்டிக்காது, ரொம்ப நீட்டிக்காதீங்க, புரியுதா?
ஆ. ஆ சரிங்க ஐயா.
இந்த எப்ப பேசுனாலும் இந்த வேக்கம், அந்த இந்த பேசும்போது கணீர்னு சத்தம் வரணும். அந்த கணீர்னு சத்தம் வந்துட்டா அவ்வளவுதான். இப்ப நான் எப்படி கணீர்னு பேசுறேன் இல்லையா, அந்த மாதிரி கணீர் கணீர்னு சத்தம் வரும்.
ஆமாங்க.
அதை உறுதிப்படுத்துங்க. பேச்சு சத்தம் நல்லா வருது அப்படின்னா உறுதிப்படுத்துங்க. அப்படி பேச்சு சத்தம் வருதுன்னா பேசாதீங்க, பேசாம படுத்துங்க.
சரிங்க.
பேசாம படுத்து பேசாம அமைதியா இருங்க. அப்பப்ப தண்ணீர் மட்டும் 600 மில்லிக்கு மேல போகாம பார்த்துங்க, அதுவே போதும். நல்லா பிரியும். ஆனா உள்ள ஸ்டாக் இருக்குது, அதனாலதான் அது வரமாட்டேங்குது. அது உந்திட்டே இருக்கு, நோண்டிக்கிட்டே இருக்கு.
ஆமாங்க.
ஆனா அது வந்து உந்திட்டே இருக்குதுன்னா என்னைக்கு உடையுன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு உடஞ்சதுல அந்த மாதிரி உடையலாம். அது இந்த மஞ்சள் பச்சையா இருக்கிற அந்த பச்சை பூரா போகணும். பச்சையா போயிடுச்சுன்னா சிறுநீரகமே வேலை செய்ய தேவையில்லை. அந்த விஷத்தை இது இழுத்துட்டு வந்துடும். அப்ப சிறுநீரகம் சும்மாதான், அது ஒரு சப்ளிமெண்ட்ரி தான், அது முக்கிய உறுப்பே கிடையாது. அதனாலதான் கழட்டி கழட்டி மாத்திக்கிறானுங்க. என்னது?
கழட்டி கழட்டி மாத்திறாங்க.
அதனால சிந்தனை பண்ணுங்க. மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசலாம். சரியா? நன்றி.
ஆ நன்றிங்க ஐயா.